நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் சேர்ந்து நம்ம இலக்கியாவே கார்னர் பண்ணிருந்தாங்க. இலக்கியா சும்மா இருப்பாங்களா? சும்மா இருக்கிற செங்கத்தை சீண்டி விட்டீங்களா, சும்மா இருக்கிற எரிமலையை கொதிக்க வச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு வாக்கில் அப்படியே சும்மா நம்ம கௌதம் இலக்கியா அடிக்க வர்றாரு. அப்போ இலக்கியா வந்து ஒரு அடி வாங்கின்னு கரெக்டாக கௌதமை பார்க்க, கௌதம் இருந்து திரும்ப திரும்ப பார்க்குறியான்னு சொல்லிட்டு முறை முறைக்க அப்படியே இலக்கியா ஸ்லிப் ஆகி கரெக்டாக யார் மேலே விழுந்தாங்கன்னு தெரியுமா? நம்ம ஜானு மேலே. ஜானு திடீர்னு போய் தலை அப்படியே சும்மா டேபிள் மேலே விழுந்து ஐயோ புல்லு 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 ரத்தம் அடாப்பா விடே, சும்மா டச் பண்ணதுக்கு எப்படியாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்க்க, ஆச்சரியத்தில் பார்க்க, ஏன் அம்மாவே அடிச்சிட்டடி, இனிமே நீ இந்த எனக்கு பொண்டாட்டியும் இல்லை என்ன இல்லை, வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த மானங்கட்ட குடும்பத்தில் இனிமேல் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போக, இதெல்லாம் கனவு கண்டதுக்கு வேணால் நல்லா இருக்கும், நம்ம இலக்கிய விஷயத்தில் நடக்காது. ஏன்னா நம்ம இலக்கியாவை பற்றி உங்களுக்கே நல்லாவே தெரியும். இலக்கிய குடும்பத்துக்கு குத்து விளக்குங்க. நம்ம அஞ்சலி வேணா இந்த மாதிரியெல்லாம் சைன் ஜாப் தட்டிட்டு உடனே ஓட பார்ப்பாங்க. இலக்கியெல்லாம் அப்படி இல்லைங்க. இலக்கியா ரொம்பவே தங்கமானவங்க. அவங்க கேரக்டருக்கு அப்படியே சும்மா தங்கத்தை கொடுத்தாலும் ஈடாகாதுங்க, அந்த அளவுக்கு அவங்க கோல்டு. சரி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் கார்த்தி இருக்கார்ல, அவருக்கு புது பொண்ணு பார்க்க போகிறாங்க. ஐ கார்த்தி கல்யாணமா ஜாலி ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அவனுக்கு தான் தெரியுமா கரெக்டாக அந்த கோழி இருக்குல்ல, அது வந்து எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது முட்டை போடுற போது அதோட வலி அதுக்கு தான் தெரியும். அது போல தான் இங்கே கார்த்திக் கல்யாணம் பண்ணுற வழி அவருக்கு தான் தெரியும். ஆல்ரெடி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு பாவம் மனுஷன் எவ்வளோ நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டு இனிமேல் கல்யாணமே வேணாண்டான்னு சொல்லிட்டு வாழ்வே மாயம் இந்த வாழ்வே மாயம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருக்காரு. அப்படிப்பட்ட சந்தோஷமா இருக்கிறது யாருக்கும் பொறுக்கலைங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் சந்தோஷமா இருந்தால் யாருக்கும் பொறுக்காது. வைத்தறிச்சல் அவனை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் இங்கேயும் நடந்துன்னு இருக்கு. அவனுக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணி அவனை ரெண்டாம் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காங்க. ஆனால் கார்த்தி இருந்துன்னு எனக்கு யாரும் தேவையில்ல, என் வாழ்க்கையை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியா எப்போ ப்ரெக்னென்ட் ஆகுறது, எப்போ நம்ம ஜானு பாட்டி ஆகுறது, இதை காத்துன்னு இருக்காங்க. ஒரு பக்கம் குடும்பத்தில் இருள் சூழ்ந்து போயிட்டு இருக்கு. இருள் போ சூழ்ந்து போன அந்த குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கும். கார்த்திக்கும் அவன் ஒரு பெரிய பாயிட்டான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சு அவனுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவனும் அந்த குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சின்னு கடைசியில் அஞ்சலியை மறந்துடும். அதுக்கப்புறம் அவனுக்கு வேற ஒரு லைஃப்பை நம்ம அரேஞ்ச் பண்ணி தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. அதுக்கு நம்ம கௌதம் இலக்கியா ரெண்டு பேரும் தான் முடிவு பண்ணணும். அவங்க என்னைக்கு முடிவு பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. பின்னாடி ஒருத்தன் இருக்கான் பாருங்க, ஏப்பா பார்த்தாலும் போன நொடிங்கிறதே இவன் பொழப்புங்க, வேற வேலை வெட்டின்றதே இல்லைங்க. இப்போ கூட பாருங்க, ரெண்டு தவளை கறி குழம்பு, ஒரு தவளை ஆட்டு கறி குழம்பு, ஒரு தவளை பிரியாணி, இது ரெண்டுத்துக்கு எப்போ போவோம் எப்போ போவோம் வாடா போகலாம் வாடா போகலான்னு வண்டியை பிடிச்சின்னு தொங்கினே இருக்கான். சரியான தீனி பண்டாருங்க. இவனை மாதிரியெல்லாம் இருக்காதுங்க யாரும், என்ன மாதிரி இருங்க. போனால் என்ன, இந்த பிரியாணியில் ஒரு ரெண்டு தட்டு பிரியாணி, அப்புறம் மட்டனில் ஒரு ரெண்டு தட்டு, அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் சாப்பிட மாட்டேன். நான் ரொம்பவே டயட்டில் இருக்கேன், என்னை பார்த்தாவே தெரியும் ரொம்பவே ஒல்லியே இருப்பேன். டயட்டில் இருக்கிறதுனால தான் இவ்வளோ தான் சாப்பிடுவேன் ஒரு நாளைக்கு, அதுக்கு மீறி எல்லாம் சாப்பிட மாட்டேன். சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயிருக்கா, வண்டியே எடுத்துட்டாங்க. இவனெல்லாம் வச்சுன்னு ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோ என்ன அவசரம் சொல்லிட்டு தெரியலங்க தின்றதுக்கு. சாப்பாடுனா போதுங்க, ஊருக்கு முன்னாடி வண்டி எடுத்து நின்றுவாங்க பாருங்க. அப்படியே நட்டை கொட்டிக்கிறான் போய் தின்றதுக்கு. இப்போ வந்து எக்ஸசைஸ் லஞ்ச் டைம் ஆயிடுச்சா, அவன் கிளம்பணுன்றான். சரி ஓகே கைஸ், நானும் உங்களுக்கு கிளம்பணும்னு சொல்லணும்னு ஆசை தான், ஆனால் நான் டைம் ஆகலையே. அதுவே நீங்கள் எதனா ஒன்று சொல்லுங்கள், கேட்போம். நான் சொல்கிறத எல்லா டைமும் நீங்கள் கேட்டுன்னு இருக்கீங்க, நீங்கள் சொல்கிறத இனிமேல் நான் கேட்கலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். எப்படியெல்லாம் ஸ்டோரி சொன்னால் நல்லாயிருக்கும், எப்படியெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சொல்லிவிட்டு போங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாட்டா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம் வருக தருக. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக தருக. நன்றி, வணக்கம், வந்தனம் வருக தருக.